அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு 26/8/2024 முதல் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் மிகவும் வலுவாக ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் பல பொறுமைகளா சிறப்பாக கையாண்ட மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மையை அள்ளித்தரக்கூடிய சிறப்பான பயிற்சியாக இந்த செவ்வாய் பயிற்சி அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு ராஜ யோகாதிபதியாக திகழ்கிறவர் செவ்வாய்தான். அப்படிப்பட்ட செவ்வாய் பொதுவாகவே மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல வியக்கத்தக்க வகையில பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். சொந்தமாக நிலம், வீடு, வாகனம் வாங்க வேண்டும் என்றால் அதில் செவ்வாயின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளும் செவ்வாயின் பங்களிப்பு இல்லை என்றால் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. அப்படிப்பட்ட மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான தாக்கங்களை சுப நிகழ்வுகளிலும் சரி, குதூகலம் கொண்டாட்டம் ஏற்படக்கூடிய மனநிலையிலும் ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவராகவும் சொத்துக்கள் ரீதியான விஷயங்களிலும் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திலிருந்து ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்குள் நுழைந்திருப்பது நன்மையை அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக கிடைக்கிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறாருங்க செவ்வாய். அப்படிப்பட்ட செவ்வாய் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வித்திடுகிறது. ஏனென்றால் பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு இடமான ஆறாம் இடத்திற்குள் தான் நுழைந்திருக்கிறார். அவர் ஆறாம் இடத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான நன்மைகளை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் திட்டவட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் ஆறாம் இடம் என்பது அனைத்திலும் அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. மன அமைதி பெறக்கூடிய வகையில் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். மறைமுகமான சூழ்ச்சி செய்யக்கூடிய நபர்களிடமிருந்து அத்தனை சூழ்ச்சிகளையும் முறியடிப்பதற்கான ஆற்றல் வலுவாக கிடைக்கும் என அனைத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே சனி மற்றும் குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் அது ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் ராசிக்கு உச்ச அதிபதியாக மட்டுமல்ல 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக திகழக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்குள் நுழைந்திருப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள் தகர்த்தெறியப்படும். கடன் சுமை உள்ளிட்ட விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது செவ்வாயினுடைய பார்வை ஜென்மராசிக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. இந்த வேளையில் 9 மற்றும் 12ஆம் இடத்திற்கும் கிடைக்கிறதுங்க. ஜென்ம ராசியை அஷ்டமஸ்தான பார்வையால் பார்க்கிறார். எனவே பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகள் விலகக்கூடிய முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பல அஷ்டம பாதிப்புகளும் தோஷங்களும் விலகுவதால் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி நிறைவாக கிடைக்கும். சுகஸ்தான பார்வையை மிக வலுவாக 9ஆம் இடத்தில் செலுத்துகிறாருங்க. பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கைகூடும். புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியிலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு நிறைவாக மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வையை விரயஸ்தானத்தில் பதிப்பதால் எதிர்பார்க்கிறபடி விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு புதிய முதலீடுகளை அதிகரிப்பதற்கான யோகம் முதன்மையாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி செவ்வாய் பல்வேறு வகையான நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பல கிரக நிலைகள் அனுகூலமாக சஞ்சரிக்கின்றன. ஏழரை சனி முடிவடையக்கூடிய இந்த வேளையில் பல நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு காத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக செவ்வாய் ரோக சத்துருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் அடுத்து வரக்கூடிய 45 நாட்களுக்கு எதிர்பார்க்கிறபடி நிதி சார்ந்த நெருக்கடிகள் வெகுவளவில் குறையும். எதிர்பாராத வகையில் புதிய பணவரவு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் திருப்திகரமாக அமைவதற்கான யோகம் உண்டு. உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிக்கல்களில் சாதகமான தீர்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். பல்வேறு வகையான தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றம் நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக பல்வேறு வகையான தடைகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக விலக்குகிறாருங்க. அலுவலகம் சார்ந்த சூழ்நிலைகளில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் விலகும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல பணிகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய புதிய முயற்சியில் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் நிறைவேற்றிக் கொள்வதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக அமையும். புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய திட்டம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. புதிய கிளை ஆரம்பித்தல், புதிய தொழில் துவங்குதல் என பல வகையில மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக சிறப்பான வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் ஆறாம் இடத்தில் நுழையக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக கிடைக்கிறது. இந்த பொன்னான தருணத்தை தவற விட்டுவிட வேண்டாம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதி வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட செவ்வாயின் அமைப்பு காரணமாக அனுகூலமான நல்ல மாறுதல்கள் மிக சிறப்பாக உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சாதகமாக வலம் வருகிறார். எனவே எதிர்பார்த்தபடி புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அமையும். இது மட்டுமல்லாது கலைத்துறையில் உங்களது நன்மதிப்பை அதிகரிப்பதோடு புதிய வாய்ப்புகளை நிறைவாக பெற்றுத் தருவதோடு பெயர் புகழ் அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் உருவாக்குகிறது. அரசியல் சார்ந்த பதவிகளில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் உங்களுடைய பணிகள் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. தசாபதிகள் வலுவாக இருப்பின் கட்சி மாறுதல், இடமாறுதல் என பல சாத்தியக்கூறுகள் மிக வலுவாகவும் நிறைந்தவையாகவும் அமைவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. மாணவ மாணவரின் கல்வி ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பதை விட கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கிறாருங்க செவ்வாய். விவசாயத்தை தன்னுடைய முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். அவர் வலுவாக ரூணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான தடைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். புதிய விளைநிலம் வாங்குதல் உட்பட உங்களுடைய விவசாயம் சார்ந்த தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாக கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனை காக்கக்கூடிய குரு போன்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் இடத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் மிக வலுவாக ஆறில் சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு அமோகமான வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. பல தடைகள் விலகி பெண்மணிகளுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மகர ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சுபிட்சமும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும்.